அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, இதான் மஸ்ஜிதே ரசூல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் சிந்திய நிலையில் இந்த பாறையில வந்து தான் சாஞ்சு உட்கார்றாங்க. பாறை முழுக்க பாருங்க எந்த அளவிற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள் என்று. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாறையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிந்திய ரத்தத்தினுடைய கரைகள் அப்படியே இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பாறையில் சாஞ்சதுக்கு பிறகு தான் சுயநினைவுக்கு வராங்க. வானத்தை நோக்கி தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். ஒரு மேகம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நிழலிட்டுக் கொண்டிருக்கின்றது. வானவர்களினுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறார், முஹம்மதே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீங்கள் உங்கள் சமுதாயத்திடம் எதை சொன்னீர்களோ அதை கேட்டான். அவர்கள் உங்களுக்கு எதை பதிலளித்தார்களோ அதையும் கேட்டான். என்னுடன் மலைகளுக்கான வானவர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். மலைகளுக்கான வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா முஹம்மத், முஹம்மதே, ஃபகால தாலிக ஃபீமா சிக்த, கட்டளையிடுங்கள். இன்ன சிக்த அன் உத்பிக அலைஹிம் அல் அஸ்பைன், நீங்கள் கட்டளையிட்டால் இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய நகரங்களை நாங்கள் புரட்டி போட்டு விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், விட்டு விடுங்கள். இவர்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியல. இவர்களுக்கு தெரியவில்லை என்றால் கூட இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினர் அல்லாஹ்வை மட்டும் வணங்குவார்கள், அல்லாஹ்வை மட்டுமே வழிபடுவார்கள் என்று மன்னித்து.